ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். அதிசயங்கள் செய்யும் அற்புத எண்கள், லாட்டரி திடீர் அதிர்ஷ்டத்தை செய்யக்கூடியது. இப்போ இந்த பதிவில் நான் இந்த அதிசயங்களை செய்யக்கூடிய அற்புத எண்கள் அப்படிங்கிறதும், அது அந்த மாதிரி நம்பர் லாட்ரி திடீர் அதிர்ஷ்டத்தெல்லாம் உருவாக்கும், அப்படி எப்படி அதை உருவாக்குது அப்படிங்கிறத இதில் சொல்கிறேன். இப்போ இதில் ஒரு படம் ஒன்று நான் போட்டிருப்பேன். அதில் நம்பர்லாம் நிறைய டிஃப்ரெண்ட்டாக அப்படி இருக்கும், கலந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வச்சு தான் நான் இந்த பதிவில் பேச போகிறேன். இந்த மாதிரி இந்த நம்பர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு வரிசை கிடையாது, ஒரு ஏதோ அப்படியே கிடக்கு. ஏதோ நம்பர் தெரியுது, ஆனால் அந்த நம்பர் அங்கங்கே இருக்குது. இதை கூட்டவோ பெருக்கவோ கழிக்கவோ எதுவுமே பண்ண முடியாது. இதில் எத்தனை நம்பர் இருக்குங்க கூட என்ன ஒழுங்காக வராது, அப்படி இருக்கும். இதுதான் நம்ம லாட்ரி சீட்டு வாங்கும்போது நம்ம குழப்பம் அடைகிறது. இந்த மாதிரி நம்பர் இருந்தால் இதில் பரிசு விழுகக்கூடிய நம்பரை நம்ம எப்படி எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இப்போ அதிசயங்கள் செய்யும் அற்புத எண்கள்னு சொல்கிறேன். அதிசயங்கள் இந்த எண்கள் செய்யுது. ஆனால் ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு எந்த எண்ணுமே அற்புதங்களே செய்யலை, அதிசயங்களும் செய்யலை, எந்த நம்பருமே எனக்கு சரியாக வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாருன்னா, இப்போ லாட்ரிலாம் வாங்கி அதில் பரிசே கிடைக்காதவங்க இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே சமயத்தில் பரிசு கிடைச்சவங்க, நான் எடுத்த நம்பர் சரியாக இருந்தது, அந்த நம்பர் எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்தது அப்படி அதே நம்பரே அவங்க புகழ்ந்து சொல்லுவாங்க. இது அவங்க எடுத்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. அது யாராலையும் எடுக்கவும் முடியாது. சரி, இந்த மாதிரி லாட்ரி சீட்டில் கரெக்டாக நம்பரை எப்படி சூஸ் பண்ணி எடுக்கணும், அந்த ரகசியம் தெரிஞ்சால் எல்லாருமே லாட்ரி சீட்டில் அந்த கரெக்டான நம்பரை வாங்கி பரிசு விழுகிற நம்பரை முன்னாலேயே சரியாக வாங்கி அதுக்கு பரிசையும் வாங்கிடலாம்ல. ஆனால் அந்த மாதிரி வாங்க முடியுமா? ஏன் வாங்க முடியலை? ஏன் நம்ம வாங்கின நம்பருக்கு வேறு நம்பரு தான் பரிசு விழுகுது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா அந்த மாதிரி யோசித்தா அதுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். இப்போ நீங்கள் யோசிக்கலைன்னா அதுக்கு ஏன் யோசிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இதில் இந்த பதிவில் சில விஷயங்கள் சொல்கிறேன்.
இப்போ நம்ம வந்து லாட்ரி சீட்டுக்கு நம்பர் வாங்குகிறோம். அது எப்படின்னா, நம்மளுக்கு அதிர்ஷ்ட நம்பரு, நம்ம ராசிப்படி நம்பரு, நம்ம பேரில் நம்ம வீட்டு நம்பரு, நம்ம கார் நம்பரு, நம்மளுடைய வெஹிக்கிள்ஸ் டூ வீலர்ஸ் நம்பரு, இந்த மாதிரி ஏதோ ஒரு நம்பரு இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வாங்குகிறாங்க. ஒரு சில பேர் ரேண்டமாக ஏதோ ஒரு நம்பர் வாங்குகிறாங்க, அதுக்கு பரிசு கொடுக்குன்ட்டு. ஆனால் இந்த பரிசுக்கு இந்த மாதிரி நினைக்கிறதே தப்பு. நம்மள்கிட்ட உள்ள நம்பரு நம்ம நினச்சி போய் வாங்குறதே ஒரு தவறான விஷயம். சரி, அப்போ ஃபேன்சி நம்பர்லாம் வாங்குறாங்களே, காருக்கு வாங்குறாங்க, மொபைல் ஃபோனுக்கு வாங்குறாங்க, நிறைய விஷயத்துக்கு இப்போ வந்து ஃபேன்சி நம்பர்லாம் பார்த்து நம்பர் எடுக்க முடிஞ்சால் இவங்க ஃபேன்சி நம்பர் தான் எல்லோரும் வாங்குறாங்க. அது வந்து சரியா? அப்போ அந்த நம்பர் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா? ஏன்னா நம்ம லாட்ரி சீட்டுக்கே தேர்ந்தெடுத்து வாங்கும்போது அது பரிசு கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம காருக்கு, நம்ம மொபைல் நம்பரு இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது அது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது எல்லாருக்கும் சந்தேகம் வரும். இப்போ இந்த லாட்ரி சீட்டுங்கிறது வேறு, அந்த கான்செப்டு வேறு. இப்போ mobile phone number, car number இதெல்லாம் வந்து வேறு. இந்த அப்போ mobile number, car number, two வீலருக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு நம்ம சூஸ் பண்ணி எடுத்து அதில் அதிர்ஷ்டம் வரும், அதாவது அதனால நமக்கு லைஃப்பில் நல்ல விஷயங்கள் நடக்கும்னு எடுக்கிறோன்னா அது உண்மை தான். ஏன்னா அது நம்ம ஜாதகப்படி தான் நம்ம எடுத்திருப்போம். ஜாதகத்தில் இந்த மாதிரி நம்ம பார்த்து வலுவான அந்த நட்சத்திர அடிப்படையில் நம்ம எடுக்கும்போது, ஏன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து லக்ன புள்ளி, அதிக பாகை பெற்ற நட்சத்திரம், அது டிகிரியில் இருக்க நட்சத்திரம், அதே போல் அதிக கிரகங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், ஜென்ம நட்சத்திரம், அப்புறம் தாராபலன், இந்த மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய இந்த நட்சத்திர அடிப்படையில் எடுக்கக்கூடிய நம்பர்களை வச்சு நம்ம மொபைல் நம்பரு, காருக்கு, நிறைய இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்மளால் நம்பர் செலக்ட் பண்ண முடியும்னா அதிலலாம் இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். அது உண்மையிலே அது வந்து பலன் கொடுக்குமானா 100% பலன் கொடுக்க தான் செய்யும். கரெக்டாக எடுத்திருந்தால், கரெக்டான ஒரு அஸ்ட்ராலஜி பார்த்து கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணி எடுத்திருந்தோம்னா கண்டிப்பாக அது பலன் கொடுக்கும். அப்போ அது மாதிரி லாட்ரி சீட்டுக்கு எடுத்தால் ஏன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது இல்லை அப்படின்னா, இங்கே தான் நான் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்த சொல்கிறேன். லாட்ரி சீட்டுக்கும் நம்ம மொபைல் நம்பருக்கும் நம்ம மற்றபடி நம்ம எடுக்கக்கூடிய கார் நம்பருக்கோ, அதே போல் நம்ம சூஸ் பண்ணி எடுக்கிற அந்த நம்பர்லாம் எப்படி எடுப்போம் அப்படின்னா, பெரும்பாலும் ஃபேன்சி நம்பர், அதாவது ஒழுங்குபடுத்தப்பட்ட நம்பர்னு சொல்லலாம். அதை ஒரு வரிசையாக இருக்கிற நம்பரு, ஒரே நம்பராக இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம எடுப்போம். ஏன்னா நம்மளுக்கு எந்த கிரகம் எந்த நட்சத்திரம் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கோ அதுக்கு தகுந்த அதே போல் இருக்கிற நம்பரை நம்ம வந்து எடுக்கிறோம். அந்த நம்பர் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக 100% வேலை செய்யும். சரி, அப்போ அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும் தானே. நான் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன். அதிர்ஷ்டத்தை அந்த மாதிரி நம்பரை நம்ம யூஸ் பண்ணும்போது ஃபோனு காருக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோன்னா அது அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்காது. அதிர்ஷ்டத்தை கொடுக்குற நம்பரு வேறு, நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம வச்சுருக்க phone number, mobile number, car number, மற்ற நம்ம சூஸ் பண்ணி எடுக்கிற நம்பர்லாம் அதிர்ஷ்டத்தை வரவழைக்கிறது. பல வகையில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை வரவழைக்கிறது. அது லாட்ரி சீட்டுன்னே கிடையாது, எல்லாரும் லாட்ரி சீட்டையே எடுத்துக்கிறாங்க. பல வகையில் நம்மளுக்கு பல நன்மைகளை செய்கிறதுக்கு அந்த நம்பர் வந்து யூஸ் ஆகும். அதுதான் நம்ம வந்து சூஸ் பண்ணி ஜாதகத்தை பார்த்து எடுக்கிறது. இப்போ அந்த நம்பர் அதிர்ஷ்டத்தை வரவழைக்குதுன்னா லாட்ரியை இப்போ கிடைக்க வேண்டியது தானே. அதே நம்பரை லாட்ரியும் அதிர்ஷ்டம் அடித்து அது வர வைக்க வேண்டியது தானே. ஏன் லாட்ரியை வர வைக்க மாட்டேங்குது இந்த மொபைல் நம்பரு, கார் நம்பரு இதெல்லாம்? அப்படின்னா லாட்ரியில் நீங்கள் அதிர்ஷ்டத்தை வரவழைக்கிறதுனா நீங்கள் எடுக்கும் போதே தப்பு பண்ணுவீங்க. எப்படி தப்பு பண்ணுறீங்கன்னா, இப்போ கார் நம்பரு, மொபைல் நம்பரு, அதே போல் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்த அந்த ஒழுங்குபடுத்தப்பட்ட நம்பர் எடுக்கிறீங்கல்ல, அங்கே நீங்கள் ஃபெயிலியர். ஏன்னா லாட்ரி சீட்டு அப்படி கிடையாது. அதுக்கு தான் நான் இந்த படத்தை போட்டிருக்கேன். இந்த படத்தை உங்களுக்கு காமிச்சிருக்கேன்னா இதில் வந்து எதுவுமே ஃபேன்சி நம்பர் மாதிரி இருக்காது பாருங்கள். எல்லாம் கலைஞ்சு போய் கிடக்கும், அங்கங்கே கிடக்கும். இதுதான் லாட்ரி சீட்டு. நீங்கள் வச்சுருக்கிற கார் நம்பரு, மொபைல் நம்பரு, அதே போல் நீங்கள் யூஸ் பண்ணுற, நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்த நம்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒழுங்குபடுத்தப்பட்டதாக இருக்கும். இப்போ 555 வச்சுருப்பாங்க, 444 வச்சுருப்பாங்க. அதே போல் 12 34 வச்சுருப்பாங்க. சில பேர் 34 56 வச்சுருப்பாங்க, 67 89 வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நம்பர்களாக இருக்கும். 1 2 3 4 12 34ன்னு வரும். இது போல் 4 5 6 7 இதை பார்த்தீங்கன்னா 45 67 இப்படி வரும். அப்புறம் 6 7 8 9, இது நிறைய காரில் பார்க்கலாம். 67 89ன்னு இருக்கும். இதெல்லாம் ஒழுங்குபடுத்தப்பட்ட நம்பர்கள். இது மாதிரி 555 சொல்லலாம், 111 சொல்லலாம், அப்புறம் 11 11 சொல்லலாம், 99 99 சொல்லலாம். இந்த மாதிரி ஒழுங்குபடுத்தப்பட்ட நம்பர்கள். இந்த ஒழுங்குபடுத்தப்பட்ட நம்பர்களை வச்சு நம்ம லாட்ரி சீட்டு வாங்கினா உழுகவே உழுகாது. இந்த மாதிரி சீக்கிரட்டை யாருமே இந்த மாதிரி பதிவுகளை சொன்னதில்லை, நான் தான் தெளிவுபடுத்தி சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒழுங்குபடுத்தப்பட்ட நம்பர்களில் லாட்ரி சீட்டை பரிசு விழுந்ததுன்னா எல்லாருக்குமே விழுந்துடும். அது லாட்ரி சீட்டுன்னே பேர் இருக்காது, அதுக்கு லாட்ரி அதிர்ஷ்டம்னே பேர் இருக்காது. ஏன்னா எல்லாருக்குமே விழுந்துட்டா அவங்க கம்பெனி, அந்த லாட்ரி கம்பெனி எப்படி பரிசு தர முடியும்? அதனால் லாட்ரி சீட்டில் வர நம்பர்லாம் பார்த்திங்கன்னா ஒழுங்குபடுத்தப்படாத நம்பர்கள். எப்படின்னா இதுக்கு நேர் ஆப்போசிட்டு. நம்ம வச்சுருக்க ஃபேன்சி நம்பருக்கு, நம்ம வச்சுருக்க கார் நம்பருக்கு, மொபைல் நம்பருக்கு, இதுக்கெல்லாம் வந்து ஆப்போசிட்டாக தான் அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் லாட்ரி சீட்டில் இருக்கும். லாட்ரி சீட்டு நம்பரை நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த படத்தில் நான் போட்டிருக்க மாதிரி அப்படியே இருக்காது. அந்த வரிசை எப்படி வரும்னா ஒரு ஒழுங்கு இருக்காது. ஏதோ ஒரு நம்பரில் ஒரு 6 நம்பரோ 4 நம்பரோ 8 நம்பரோ இந்த மாதிரி ஒழுங்கு இருக்காது. ஆனால் அதுக்குள்ளே அந்த ஒழுங்குபடுத்தப்படாத நம்பர்கள் தான் லாட்ரி சீட்டு நம்பர்கள். நீங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்ட நம்பர்களை வச்சு வாங்கும்போது லாட்ரி பரிசோ இல்லை வேறு எந்த பரிசோ, லாட்ரிங்கிறது பெருசாக இருக்குது இன்றைக்கி உலகம் முழுதும். ஏன்னா இந்த மில்லியன் கணக்கில் பரிசு தராங்களா, அதனால உலகம் முழுதும் அது பெருசாக இருக்குது. இப்போ நம்ம வச்சுருக்கிற இந்த மொபைல் நம்பர், கார் நம்பரு, நம்ம சூஸ் பண்ண நம்பருங்க, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர் நம்ம வச்சுருக்கிறதெல்லாம் வந்து அது அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும். அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குற நம்பரு வேறு. அது வந்து இது வந்து அதிர்ஷ்டத்தை வரவழைக்கிறது வந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட நம்பர்கள். அதிர்ஷ்டத்தை கொடுக்குறது, பரிசை கொடுக்கறது ஒழுங்குபடுத்தப்படாத நம்பர்கள். ஏன்னா அதுக்கு ஒரு ஒழுங்கு வரிசையே இருக்காது. 8 வரும், அதுக்கடுத்து பார்த்தா 0 வரும், 9 வரும், அடுத்து 3 வரும், இப்படிலாம் வரும். இதுதான் லாட்ரி சீட்டில் வரக்கூடிய நம்பர்கள். லாட்ரி சீட்டில் ஒழுங்குபடுத்தப்படாத நம்பர்கள் தான் வரும். ஆனால் நிறைய பேர் இந்த லாட்ரி சீட்டில் வரக்கூடிய நம்பர்களை கண்டுபிடிச்சிரோன்னு நிறைய ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அந்த ஆராய்ச்சியில் அவங்க ஒரு கணிதம் வச்சு போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அந்த உலகம் முழுதும் இப்போ நிறைய பேர், ஏன்னா நான் லாட்ரி சீட்டை பற்றி வீடியோலாம் போடுறதுனால எனக்கு பெரிய இந்த நம்பரில் இந்த ஆராய்ச்சியில் இருக்கவங்க எனக்கு கால் பண்ணி நான் இந்த மாதிரி பண்ணுறேன் அந்த மாதிரி பண்ணுறேன்லாம் சொல்கிறாங்க. நிறைய பேர் நான் நம்பர்லாம் கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. அது எல்லோரும் சொல்லுவாங்க, நான் கேட்டுக்குவேன். ஆனால் அதில் செய்ய முடியாதுங்கிறதான் எனக்கு முழு நம்பிக்கையாக இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு நம்ம வந்து அந்த பரிசு கிடைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாம். அந்த முயற்சி தான் நம்ம ஜாதகத்தில் உள்ள நம்பர்களை தெரிஞ்சு அந்த நம்பரில் சில நம்பர்களை நம்ம வந்து எப்போவுமே தொடர்ந்து பயன்படுத்தணும். தொடர்ந்து நம்ம நம்பரை பயன்படுத்தும் போது அதில் எப்பயாவது ஒரு தடவையாவது அதுக்கு பரிசு கிடைச்சிரும். ஏன்னா இந்த ஒழுங்குபடுத்தப்படாத நம்பர்களையே இந்த அதிர்ஷ்ட நம்பர் வந்து ஒரு முறை அந்த பக்கமும் கூட்டி போயிடும், அந்த அதிர்ஷ்டத்தை கூட்டி வந்துடும். ஏன்னா அதிர்ஷ்ட காட்டை இழுக்கக்கூடிய இந்த ஜாதகத்தில் உள்ள வலுவான கிரகங்கள் அதை நடத்தி காட்டிடும். நிறைய பேருக்கு வந்து நம்ம அதிர்ஷ்ட நம்பர் எல்லாத்துலேயுமே சூஸ் பண்ணுறோம், ஆனால் லாட்ரி சீட்டில் மட்டும் நம்பர் எடுக்க முடியல அப்படின்னு வரும். நம்ம எடுக்க போகிற நம்பரு, நம்ம மொபைல் நம்பரு, கார் நம்பரு, மற்றது எல்லாமே அதிர்ஷ்ட நம்பராக இருக்கணும், அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். லாட்ரிங்கிறதுல மட்டும் நம்ம ஏன் எடுக்க முடியலன்னா அது எடுக்க முடியாது. அது வந்து நம்ம காருக்கு மொபைலுக்கு வாங்கும்போது அது அதிர்ஷ்ட நம்பரை நம்ம பார்த்து எடுக்கிறோம். அந்த அதிர்ஷ்ட நம்பரை போய் அங்கே எடுத்தோம்னா அது வந்து ஒழுங்குபடுத்தப்படாத நம்பர்கள். அங்கே நீங்கள் என்ன தான் எடுத்தாலும் வேறு ஒழுங்குபடுத்தப்படாத நம்பர்களுக்கு தான் அது வந்து பரிசு கிடைக்குது. அதுதான் உண்மை. இதை வந்து இந்த டிஃப்ரெண்ட்டு வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ லாட்ரி சீட்டில் பரிசு வாங்குறதுக்கு லாட்ரி நம்பரை பெரிய ஆராய்ச்சி பண்ணுறவங்கெல்லாம் இப்போ புரிஞ்சிருப்பாங்க. ஓரளவுக்கு நான் சொல்லிட்டேன். ஏன்னா எந்த மாதிரி நம்பரு லாட்ரி சீட்டில் உழுகும் அப்படின்னா ஒழுங்குபடுத்தப்படாத நம்பர்கள். அப்போ ஒழுங்குபடுத்தப்படாத நம்பர்கள்னால் நீங்கள் ஆராய்ச்சியே பண்ண வேண்டியதில்லை. எந்த ஆராய்ச்சி பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரே ஒரு விஷயம் செய்யலாம், ஒழுங்குபடுத்தப்படாத நம்பர்களை நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அது வந்து நல்ல வழி. அதுதான் அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய வழி. நம்ம அதிர்ஷ்டத்தை வந்து ரொம்ப அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கிறது, நம்ம ஓரளவுக்காவது நம்மளுக்கு அதிர்ஷ்டம் நம்ம பக்கம் வரணும் அப்படின்னா நம்ம ஜாதகத்தை வச்சு நம்மளுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரகங்கள், நட்சத்திரங்கள், தாராபலன் இதெல்லாம் பார்த்து ஓரளவுக்கு முயற்சி பண்ணி எடுக்கலாம். அந்த மாதிரி நான் சொல்லி தாராபலன் மூலமாக நிறைய பேர் பரிசு வாங்கியிருக்கிறத எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, மெசேஜ் அனுப்புகிறாங்க. நான் அதெல்லாம் பப்ளிக்காக வெளிப்படுத்தக்கூடாது.
ஏன்னா எனக்கு நிறைய மெசேஜு, வாய்ஸ் மெசேஜே நிறைய அனுப்புகிறாங்க, நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அதே போல் நான் சொல்கிற நம்பரு சில நம்பர்லாம் வந்து நான் இந்த லாஸ்ட்டு 2 நம்பர்லாம் சொல்லிடுவேன். அந்த நம்பரு அதுக்கு முன்னாலே அவங்க பரிசு வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஆச்சரியமாக நீங்கள் எப்படி இதை செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, அது ஜாதகத்தை வச்சு தான் நான் செலக்ட் பண்ணுறேன், எனக்கு வேறு ஒன்றும் தெரியாது. நான் சொல்கிறது உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கு, பரிசு கிடச்சிருக்கு, அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா லாட்ரிங்கிறது ஒரு ஒழுங்குபடுத்தப்படாத நம்பரு, அதுக்குள்ளே நம்ம பரிசு வாங்கக்கூடியதுக்கு நம்ம ஓரளவு ஜாதகத்தை யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்பர் வந்து அதிசயங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அது எப்படி செய்யுது? மற்ற நம்ம சொந்த விஷயத்துக்கு நம்ம சூஸ் பண்ணுற நம்பர் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கான நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் நல்ல நம்பர்கள் தான், நம்மளுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் இந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அதிர்ஷ்டத்துக்கு லாட்ரி மாதிரி இருக்கக்கூடிய பெரிய பரிசு தரக்கூடிய நம்பர்லாம் பார்த்திங்கன்னா ஒழுங்குபடுத்தப்படாத நம்பர்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.